அமெரிக்காவை பொறுத்தவரையும் பதில் எதையாச்சும் சொல்லிடுவான். ஆனா அவன் சொல்ற பதில்ல இருந்து அந்த உள்ளார்ந்த செயல் திட்டத்தை உருவி எடுக்கிற நாடு அப்படிங்கிறது கொடியை கட்டி பறக்க விட்டுறலாம். அந்த அளவுக்கு ஒரு பெரும் மைலேஜை கேட்ச் பண்ண முடியும். ஏறக்குறைய இந்தியா பாகிஸ்தான் யுத்தம் நடந்துகிட்டு இருக்கு. அந்த யுத்தத்துல இந்தியா பாகிஸ்தானை அடிச்சு ஒழிச்சுக்கிட்டு இருக்கு. இப்ப அமெரிக்கா எதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணும் அப்படிங்கிறதா, இந்தியா உபயோகிக்கக்கூடிய ஆயுதத்தை ஃபோக்கஸ் பண்ணும், இந்தியா நடத்தக்கூடிய ராஜதந்திர ஆட்டத்தை ஃபோக்கஸ் பண்ணும். இது பூரா அவனுங்களுக்கான ஒரு ரூட்டை எடுக்கிறதுக்கு. அதே சமயம் ஒரு யுத்தம் நடக்கிற இடத்துல அமெரிக்கா எப்படியான செயல் திட்டத்தை கொண்டு வந்து டம்முன்னு போடும்னு யாருக்குமே தெரியாது. காரணம், அமெரிக்கா ஃபர்ஸ்டே என்ட்ரி கொடுக்கும், இல்ல மிடில் என்ட்ரி கொடுக்கும், இல்ல கடைசியில என்ட்ரி கொடுக்கும், இல்ல ஆரம்பிச்சு வச்ச புண்ணியவானாவே அவனா தான் இருப்பான். அதுக்குள்ள ஆரம்பிச்சு வச்ச நிலைப்பாட்டோட இறுதி வரையும் டிராவல் பண்ண மாட்டான். அப்படி மாறி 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 எடுத்துக்கிட்டு இருப்பேன், உக்ரைன் யுத்தம் மாதிரி. அப்படி இருக்கக்கூடிய அமெரிக்கா இப்ப இங்க நடக்கக்கூடிய விஷயத்த எப்படி பாக்குது அப்படிங்கிறத அமெரிக்காவோட ஒவ்வொரு பார்வையையும் பார்த்தோம்னா, பாகிஸ்தானோட அணு ஆயுதம் இனி வருங்காலங்கள்ல பாகிஸ்தான் கிட்ட இருக்காதுங்கிறத ஓரளவு ஸ்மெல் பண்ணலாம். அதை நோக்குன திசையில போகுது. திடீர்னு அமெரிக்கா you turn போட்டு திசையை மாத்திட்டான்னா அதுக்கு நம்ம பொறுப்பாக முடியாது. ஆனா இப்போதைக்கு அமெரிக்காவோட செயல்பாடு அப்படிங்கிறது பாகிஸ்தானோட அணு ஆயுதத்தை புடுங்கிறத பத்தி தான் இருக்கு. காரணம், அமெரிக்கா இந்த விவகாரத்தை எப்படி அணுகுது அப்படின்னா, முதல்ல ட்ரம்ப்போட ஸ்டேட்மெண்ட்டை பார்த்தோம் அப்படின்னா, இந்த யுத்தம் வெடிச்சதுக்கு அப்புறம், அதாவது பதில் தாக்குதல்லாம் நடத்த போறோம் அப்படிங்கிற திட்டங்களோட இருக்கும்போது அமெரிக்கா சொன்னது இது ஆயிரத்தி ஐநூறு வருஷம் பஞ்சாயத்து அப்படிங்கிறத. ஆச்சி அந்த ஆளுக்கு ஒரு புரிதலும் இல்லை அப்படின்ட்டு எல்லாரும் தூக்கி போட்டு போறதுக்கு முன்னாடி டக்குன்னு அடுத்த யுத்த களம் தீவிரமாச்சு. அமெரிக்காவோட நடுவுல நான் பேசி தீர்த்து வைக்க தயார் தான் அப்படின்னு சொல்லி அறிவிச்சார். அந்த அறிவிப்பு கூடயே என்ன சொன்னார் அப்படின்னா, இதே போல சீனா கூட ஒரு பிரச்சனை வந்துச்சு, அப்பயும் நான் பேசி தீர்க்க வச்ச தயார்னு, ஆனா இந்தியா ஏத்துக்கல அப்படின்னு அடுத்த லைனையும் சேர்த்துக்கிட்டாரு. அவர் தயார், ஆனா இந்த விஷயத்துக்கு இந்தியா ஏத்துக்காது அப்படிங்கிற ஒரு மைண்டை எல்லார் மனசுலையும் செட் பண்ணாரு, ஒரு மூடை செட் பண்ணாரு, அதே ட்ரெண்டாவும் மாத்தி விட்டாரு. அதுக்கடுத்து இப்ப என்ன சொல்றார்கள் அப்படிங்கிறதா, இப்ப துணை அதிபரை வச்சு பக்காவான ஒரு ஸ்டேட்மெண்ட். அதாவது இதுல எங்களுக்கு ஒண்ணு வேலையே கிடையாது, இதுல உங்களுக்குள்ள நடக்கல எங்க தொழில் என்னடா இதுல இருக்கு அப்படின்ட்டாரு. காரணம், பாகிஸ்தானுக்கு ஆயுதம் விற்க முடியாது, இந்தியாவுக்கு ஆயுதம் விற்கிறது அப்படிங்கிறது ஒரு கணிசமான பர்சன்டேஜ் தான். இந்தியா பிரிச்சு தான் கொடுத்துருக்கு. Russia, Israel, France, Germany, America அப்படின்னு உள்நாட்டு தயாரிப்பை கணிசமா இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். இந்த இடத்துல தனக்கான ஸ்பேஸ் என்ன இருக்க போகுது புதுசா? ஒண்ணும் கிடையாது அப்படிங்கிறதுக்கு தான் இந்த வார்த்தை. இல்லை அப்படின்னா எங்களுக்கு இதுல ஒன்றும் பெருசா இன்ட்ரெஸ்ட் இல்லைன்ட்டு போயிருப்பார்கள். பிஸ்னஸ்ன்னு போட்டதுக்கு ஒரே காரணம் இதுதான். அட பாவி மனுஷன், அடிப்படை லாங்குவேஜே அவனுங்க அப்படித்தான்டா பேசுவாங்க அப்படின்னு கம்பு சுத்தக்கூடாது.
அதுக்கு அடுத்த விவகாரமா, ஆனாலும் நான் இந்த யுத்தத்தை நாங்க உத்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரெண்டு அணு ஆயுதம் வச்சிருக்கக்கூடிய நாடுகள் மோதுறத நாங்க விரும்ப மாட்டோம், தவிர்க்க தான் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டாரு. இங்க குறிப்பா அணு ஆயுதம் வச்சிருக்கக்கூடிய நாடுகள் அப்படின்னு வழக்கமா அவர்கள் கோட் பண்ற விதம் கிடையாது. நல்லா இறங்கி அடிச்சதுக்கு அப்புறம் ஒரு சமாதான உடன்படிக்கை அப்படின்னு வரும்போது ஆட்டோமேட்டிக்கா அணு ஆயுதத்தை நோக்கி போகவும் அதிக வாய்ப்பு இருக்கு. காரணம், உக்ரைன்ல எப்படி கனிம வளத்தை நோக்கி போனார்களோ அதே மாதிரி இவ்வளவு கூத்தும் இந்த ரெண்டு பேரோட கூத்து இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே நடுவுல நடுவுல ஸ்டேட்மெண்ட் அப்படிங்கிறது பலூச்சிஸ்தான் விடுதலை பத்தி எல்லாம் அமெரிக்கா பேச ஆரம்பிக்குது. இன்டர்நேஷனல் மீடியால பலூச்சிஸ்தான் ஃபோக்கஸ்லேயே வருது. டேய், ஒரு காலத்துல அவுட் ஆஃப் ஃபோக்கஸ் இருந்தா கூட பரவாயில்ல, அது அவுட் ஆஃப் சிலபஸ் மாதிரி தானடா இருந்துச்சு. எப்படா அவுட் ஆஃப் ஃபோக்கஸ் வந்துச்சு, எப்படா ஃபோக்கஸ்குள்ள வந்துச்சு அப்படின்னு கேட்டோம்னா எல்லா நிமிடத்துல மாறி போச்சு. வெள்ளை மாளிகை டப்பு டப்புன்னு கிரீன் சிக்னல் போட்டு கொண்டு வந்துருச்சுல அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு. காரணம், பலூச்சிஸ்தான் விடுதலை, இந்த பக்கம் இந்தியா ஆக்கிரமிப்பு காஷ்மீர் எங்களுது, அதை நாங்க பாட்டு எடுத்துக்கிறோம் போகும். இதுக்கு நடுவுல பொருளாதாரம்லாம் காணாம போயிடும். இதுல இருந்து தப்பிக்கணும் பாகிஸ்தான் அப்படின்னா இதை விட்டு கொடு அப்படின்னு நிக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. அதனால்தான் அவர்கள் அடிக்கட்டும் அப்படின்னு விட்டுறார்கள். அடிக்கட்டும்னு விடும்போது அணு ஆயுதம், தொழில், அடுத்த வார்த்தை தான் ரொம்ப முக்கியமானது. இந்த மொத்த டென்ஷனையும் இவனுங்க இந்தியா பாகிஸ்தான் டென்ஷன் அப்படின்னு கொண்டு போல, சவுத் ஏசியால நடக்கக்கூடிய கலவரம் அப்படிங்கிற ரேஞ்சில தான் கொண்டு போறார்கள். அப்ப ஒட்டுமொத்தமா இந்த பிராந்தியத்துக்கே அமைதியா இருக்கணும்னா அண்ணன் சொல்றதை கேட்கணும் பாத்துக்க அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் அணு ஆயுதத்தை பிடுங்கிறது இப்போதைக்கு தெரியக்கூடிய திட்டம். அடுத்த கட்ட திட்டங்கள் என்னங்கிறத விரிவா இங்க நம்ம பார்ப்போம்.